பகவத்கீதை அத்தியாயம் இரண்டு கீதையின் உட்பொருள் சுருக்கம் ஸ்லோகம் ஒன்று தம் ததா விஷ்டம் அஷ்ரு பூர்ணா குலேஷனம் வாக்கியம் உவாச மதுசூதனக சஞ்சயன் திருதராஷ்டரிடம் சொன்னான் அர்ஜுனன் இரக்கத்தால் மூழ்கி மனம் பலவீனம் அடைந்து கண்களில் கண்ணீர் மல்கிய நிலையில் இருப்பதைக் கண்ட மதுசூதனரான கிருஷ்ணர் பின்வருமாறு சொன்னார் பௌதீக இரக்கம் கவலை கண்ணீர் ஆகியவை ஆத்மாவை பற்றிய உண்மையை அறியாததன் அறிகுறிகள் ஆகும் நித்தியமான ஆத்மாவிற்காக இரக்கம் கொள்வதே தன்னை உணர்வதாகும் இந்த ஸ்லோகத்தில் மதுசூதன எனும் சொல் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது பகவான் கிருஷ்ணர் மது எனும் அரக்கனை கொன்றவர் எனவே தன் கடமையை நிறைவேற்றுவதில் ஏற்பட்டுள்ள தவறான கருத்து எனும் அரக்கனை அவர் கொல்ல வேண்டும் என அர்ஜுனன் விரும்பினான் எங்கு இரக்கம் காட்ட வேண்டும் என்பது எவருக்கும் தெரிவதில்லை நீரில் மூழ்கும் மனிதனின் ஆடைக்காக பரிதாபப்படுவது அர்த்தமற்றதாகும் அறியாமை கடலில் விழுந்த மனிதனின் வெளிப்புற உடையை அதாவது ஸ்தூல உடலை காப்பதால் மட்டும் அம்மனிதனை காப்பாற்றிவிட முடியாது இதை தெரிந்து கொள்ளாமல் வெளிப்புற ஆடைக்காக கவலைப்படுபவன் சூத்திரன் அதாவது தேவையின்றி வருந்துபவன் என்று அழைக்கப்படுகிறான் அர்ஜுனன் ஒரு சத்திரியன் அவனிடம் இத்தகைய நடத்தை எதிர்பார்க்கப்படவில்லை இருப்பினும் அறியாமையில் உள்ள மனிதனின் கவலையை போக்க பகவான் கிருஷ்ணரால் முடியும் இக்காரணத்திற்காகத்தான் அவர் பகவத்கீதையை பாடினார் உயர் அதிகாரியான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் விளக்கப்பட்டுள்ள இந்த அத்தியாயம் ஜட உடல் ஆத்மா ஆகியவற்றை பற்றிய பகுத்தறிவை கொண்டு தன் உணர்வு அடையும் முறையை கற்பிக்கின்றது எவ்வித பலனின் மீதும் பற்றுதல் கொள்ளாமல் தன்னை பற்றிய உண்மையான கருத்தில் நிலைபெற்று இருப்பவனுக்கு இத்தகு தன் உணர்வு சாத்தியம் ஆகும் ஸ்லோகம் இரண்டு ஸ்ரீ பகவான் உவாச்ச குதஸ்துவா கஷ்மலம் இதம் விஷமே அனாரிய ஜோஷ்டம் அஸ்வர்கியம் அகீர்த்திகரம் அர்ஜுன புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார் அன்புள்ள அர்ஜுனனே உன்னிடம் இது போன்ற களங்கங்கள் எங்கிருந்து வந்தன வாழ்வின் மதிப்பை அறிந்த மனிதனுக்கு இவை தகுதி அற்றவை இவை மேல் உலகங்களுக்கு கொண்டு செல்வதில்லை அவமானத்தையே கொடுக்கின்றன கிருஷ்ணர் என்றாலும் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் என்றாலும் ஒருவரே எனவே ஸ்ரீ கிருஷ்ணர் கீதை முழுவதும் பகவான் என்றே அழைக்கப்படுகிறார் பகவான் என்பது பூரண உண்மையின் இறுதி நிலையை குறிக்கும் பிரம்மன் பரமாத்மா பகவான் ஆகிய மூன்று நிலைகளில் பூரண உண்மை உணரப்படுகிறது ஸ்ரீமத் பாகவதத்தில் பூரண உண்மையை பற்றிய இக்கருத்து பின்வருமாறு விளக்கப்பட்டுள்ளது வதந்தித தத்துவ வித்தத்வம் எச் ஜிநானம் அத்வயம் பிரஹ்மேதி பரமோத்மேதி பகவான் இதி சப்தியதே பூர்ண உண்மை அதனை அறிபவரால் மூன்று நிலைகளில் உணரப்படுகிறது அவை மூன்றும் ஏறக்குறைய ஒன்று பூர்ண உண்மையின் அந்நிலைகள் பிரம்மன் பரமாத்மா பகவான் என்று அறியப்படுகின்றன என்பது இதன் பொருளாகும் இம்மூன்று தெய்வீக நிலைகளை சூரியனை உதாரணமாக கொண்டு விளக்கலாம் சூரியனுக்கும் மூன்று வெவ்வேறு தோற்றங்கள் உண்டு சூரிய ஒளி சூரியனின் மேற்பரப்பு சூரிய கிரகம் சூரிய ஒளியை மட்டும் கற்பவன் ஆரம்ப நிலை மானவன் சூரியனின் மேற்பரப்பை புரிந்து கொள்பவன் இடைநிலையில் உள்ளான் சூரிய கிரகத்திற்கே செல்லக்கூடியவன் உயர்நிலையைச் சேர்ந்தவன் அகிலமெங்கும் பரவியிருக்கும் சூரிய ஒளி கண்களை பறிக்கும் பிரகாசத்துடன் உருவம் ஏதும் இன்றி விளங்குகிறது சூரிய ஒளியின் இத்தகு தன்மையை அறிவதால் திருப்தியடையும் அடையும் சாதாரணமானவனை பூரண உண்மையின் பிரம்மன் நிலையை மட்டும் உணரக்கூடியவரோடு ஒப்பிடலாம் சூரிய வட்டத்தை அறியும் மாணவன் அந்நிலையில் இருந்து சற்று முன்னேறியவனாக கருதப்படுவான் அவனை பூரண உண்மையின் பரமாத்மா தோற்றத்தை அறிபவனுடன் ஒப்பிடலாம் சூரிய கிரகத்தின் இதயத்தினுள் நுழையக்கூடிய மாணவனை பூரண உண்மையின் உன்னத நிலையான வியக்தித்துவத்தை உணர்பவர்க்கு ஒப்பிடலாம் எனவே பூர்ண உண்மையை அறிவதில் ஈடுபட்டுள்ள அனைத்து மாணவர்களும் ஒரே விஷயத்தை அறிய முயல்கின்றனர் என்ற போதிலும் அப்பூர்ண உண்மையின் பகவான் நிலையை உணரக்கூடிய பக்தர்களே அனைத்து ஆன்மீகவாதிகளிலும் உயர்ந்தவராவர் சூரிய ஒளி சூரிய வட்டம் சூரிய கிரகத்தின் உட்செயல்கள் ஆகியவை ஒன்றுக்கொன்று பிரிக்க முடியாதவை இருப்பினும் இம்மூன்று வெவ்வேறு தன்மையினை உணரும் மாணவர்கள் சமநிலையில் இருப்பவர்கள் அல்ல பகவான் எனும் சமஸ்கிருத சொல் வியாசதேவரின் தந்தையும் அங்கீகாரம் பெற்றவருமான பராசர முனிவரால் விளக்கப்பட்டுள்ளது செல்வம் புகழ் பலம் அழகு அறிவு மற்றும் தியாகம் இவற்றை முழுமையாக உடைய பரம புருஷரே பகவான் என்று அழைக்கப்படுகிறார் செல்வம் புகழ் பலம் அழகு அறிவு மற்றும் தியாகம் ஆகியவற்றை அதிகமாக உடைய நபர்கள் பலர் இவ்வுலகில் உள்ளனர் ஆனால் எவருமே அனைத்து செல்வம் அனைத்து பலம் என அனைத்தையும் உடையவராக தன்னை கூறிக்கொள்ள முடியாது கிருஷ்ணர் மட்டுமே இவ்வாறு பிரகடனம் செய்ய முடியும் ஏனெனில் அவரே பரமபுருஷ பகவான் பிரம்மா சிவபெருமான் அல்லது நாராயணர் உட்பட எந்த உயிர் வாழியிடமும் கிருஷ்ணர் இருப்பதை போன்ற ஐஸ்வர்யங்களை பார்க்க முடியாது எனவே பிரம்ம சம்ஹிதையில் பிரம்மதேவர் பகவான் கிருஷ்ணரை ஆதி புருஷராக முழுமுதற் கடவுளாக முடிவு செய்துள்ளார் அவருக்கு இணையாகவோ உயர்வாகவோ எவரும் இல்லை அவரே கோவிந்தர் என்று அறியப்படும் ஆதி பகவான் மேலும் அவரே எல்லா காரணங்களுக்கும் உன்னத காரணம் ஆவார் ஈஸ்வரக பரமக கிருஷ்ணஹ சச்சித் ஆனந்த விக்கிரக அனாதிர் ஆதிர் கோவிந்த சர்வ காரண காரணம் பகவானின் குணங்களில் உடைய நபர்கள் பலர் உள்ளனர் ஆனால் எவராலும் மிஞ்ச முடியாதவரான கிருஷ்ணரே அவர்களில் உயர்ந்தவர் அவரே பரமபுருஷர் மேலும் அவரது உடல் நித்தியமான அறிவு நிரம்பிய ஆனந்தமயமானதாகும் ஆரம்பமும் முடிவும் இல்லாத அந்த கோவிந்தரே எல்லா காரணங்களுக்கும் காரணமாக விளங்குபவர் பாகவதத்திலும் பரமபுருஷ பகவானின் பற்பல அவதாரங்களின் பட்டியல் காணப்படுகிறது ஆனால் ஸ்ரீ கிருஷ்ணரே மூல முழுமுதற் கடவுளாக வர்ணிக்கப்படுகிறார் அவரிடம் இருந்தே பற்பல அவதாரங்களும் முழுமுதற் கடவுளின் பல்வேறு ரூபங்களும் வெளிவருகின்றன ஏதேசாம் சகலஹ பும்சக கிருஷ்ணசது பகவான் ஸ்வயம் இந்திரியாரி வியாக்குலம் லோகம் முருடையந்தி யுகே யுகே இத்துடன் கொடுக்கப்பட்டுள்ள கடவுளின் அவதாரங்களின் பட்டியல்கள் அனைத்தும் முழுமுதற் கடவுளின் சுய அம்சங்களோ சுய அம்சங்களின் அம்சங்களோ தான் ஆனால் கிருஷ்ணரே புருஷோத்தமரண முழுமுதற் கடவுள் ஆவார் என்று பாகவதம் சொல்கிறது எனவே கிருஷ்ணரே மூல முழுமுதற் கடவுளும் பூர்ண உண்மையும் ஆவார் அருவ பிரம்மனுக்கும் பரமாத்மாவிற்கும் அவரே மூலம் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் தன்முன் வீற்றிருக்கும் போது உறவினருக்கான அர்ஜுனனின் ஏக்கம் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாதது ஆகும் எனவே கிருஷ்ணர் குதக எங்கிருந்து எனும் வார்த்தையின் மூலம் தனது வியப்பை காட்டுகிறார் ஆரியர்கள் என்று அறியப்படும் நாகரிகம் இருந்து இது போன்ற களங்கங்கள் ஒருபோதும் எதிர்பார்க்கப்படுவது இல்லை மனித வாழ்வின் மதிப்பை உணர்ந்து ஆன்மீகத்தின் தன்னுணர்வை அடிப்படையாக கொண்ட நாகரிகத்தை உடையோர் ஆரியர் என்று அழைக்கப்படுகின்றனர் பௌதீக கருத்தை அடிப்படையாக கொண்டு வாழ்க்கை நடத்துவோருக்கு வாழ்வின் உண்மையான குறிக்கோள் பூரண உண்மையான விஷ்ணுவை பகவானை உணர்வதே என்பது தெரியாது மேலும் இவர்கள் ஜட உலகின் வெளித்தோற்றங்களால் கவரப்பட்டுள்ளதால் முக்தி என்றால் என்ன என்பதை அறிவதில்லை பௌதீக பந்தத்திலிருந்து புக்தி பெறுவதை பற்றிய அறிவில்லாதோர் ஆரியர் அல்லாதோர் என்று அழைக்கப்படுகின்றனர் அர்ஜுனன் சத்திரியனாக இருந்த போதிலும் போர் செய்ய மறுப்பதன் மூலம் தனக்குரிய கடமைகளில் இருந்து விலகிக் கொண்டிருந்தான் இத்தகு கோழைத்தனம் ஆரியர் அல்லாதோர்க்கு உரித்தானதென்று விளக்கப்பட்டுள்ளது இவ்வாறு கடமையிலிருந்து விலகுவது ஆன்மீக வாழ்வின் முன்னேற்றத்திற்கு உதவாதது மட்டுமல்ல இவ்வுலகிலும் புகழ் பெறுவதற்கான வாய்ப்பை தராது உறவினர்களுக்கான அர்ஜுனனின் இப்பெயரளவு இரக்கம் பகவான் கிருஷ்ணரால் அனுமதிக்கப்படவில்லை